Thank you, thank you so much sir. ரொம்ப அழகான நிறைய விஷயங்களை நம்ம captain பத்தி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப உணர்ச்சி மிக்க ரொம்ப அழகான ஒரு படத்தை கூட அவரை வச்சு நீங்க கொடுத்துருக்கீங்க. Thank you so much. அடுத்து நம்மளுடைய captain சினி கிரியேஷன்ஸ் உடைய தயாரிப்புல வந்த வல்லரசு திரைப்படம் எங்க பத்தலையே? எஸ், வல்லரசு திரைப்படத்தினுடைய இயக்குனர் மகாராஜன் அவர்கள் ஓரிரு வார்த்தை பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய captain அவர்களுக்கு இது கலையுலகத்தினுடைய 40வது ஆண்டு விழா என்று சொல்லுகிறார்கள். அவர் 40 ஆண்டு காலம் அல்ல, இன்னும் 100 ஆண்டு காலம் இந்த திரையுலகத்தில் இருந்து நிறைய சாதனைகளை அவர் படைப்பார். ஆனால் இதை ஒரு மாறுபட்ட கோணத்தில் நான் சிந்திக்கின்றேன். இது கலையுலகமே சேர்ந்து எடுத்திருக்க வேண்டிய ஒரு விழா. ஆனால் என்னோடு பணியாற்றியதற்காக உங்கள் அனைவரையும் இந்த மேடையிலே கூட்டி வந்து நானே சிறப்பு சேர்க்கிறேன் என்று ஒரு மாபெரும் கூட்டத்தை கூட்டி அதற்கு முன்னாலே சாதாரணமாக இருந்த எங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி வைக்கிற ஒரு விழாவாகத்தான் நான் நினைக்கிறேன். captain ஐ பற்றி நிறைய விஷயங்கள் அனைவரும் பேசுவார்கள், பேசியிருக்கிறார்கள், வாழ்த்தியிருக்கிறார்கள், வாழ்த்துவார்கள். ஆனால் எனக்கு சிறிய நினைவுதான். நான் வல்லரசு படம் எடுக்கும் போது அதில் ஒரு சிறிய நினைவுகளை பகிர்ந்து கொண்டு இங்கிருந்து விடைபெற நினைக்கின்றேன். வல்லரசு படம் எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது அவருடைய மன்ற கொடியை அறிமுகப்படுத்த வேண்டும். அதை எந்த இடத்திலே வைத்து அறிமுகப்படுத்துவது, எப்படி அறிமுகப்படுத்துவது என்றெல்லாம் சிந்தித்து கடைசியிலே இந்த 100 அடி ரோட்டிலே அந்த கொடியை கொண்டு வந்து வைத்து அதை பறக்க விடும் போது கேமரா கொஞ்சம் லோவில் போனால் அந்த கொடி சரியாக தெரியவில்லை. ஆனால் கொடியும் சரியாக தெரிய வேண்டும், அந்த உயரத்திற்கு கேமரா உயர்த்த வேண்டும் என்று சிந்தித்து ஏறத்தாழ 1 மணி நேரம் 2 மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு இரண்டும் ஒன்றாக வந்து அந்த கொடி அங்கே முதலே பறக்க ஆரம்பித்தவுடன் லேசாக மழை துளி அப்போது பொழிய ஆரம்பித்தது. இதுதான் வெற்றியின் அறிகுறி. அங்கே ஆரம்பித்த அந்த வெற்றி தற்போது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பெரும் ஆற்று வெள்ளமாக தொடரும். வெற்றியிலே பெரும்பாலான வெற்றிகள் நடிகரை சென்று சேரும் என்றுதான் இன்றைக்கு வரை திரையுலகம் நம்பிக்கொண்டிருக்கிறது. அதுவும் உண்மைதான். வல்லரசு படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்போது முதலிலே எழுந்த captain முதல் வார்த்தையாக சொன்னார், என்னை பாராட்டியது போதும், புதிதாக வந்திருக்கிறான், இவனை பாராட்டுங்கள் என்று தனக்கு கிடைத்த புகழையெல்லாம் puratchikkalaignar, puratchikkalaignar, puratchikkalaignar
captain, puratchikkalaignar, Madurai சிங்கம், சொக்க தங்கம், எங்கள் ஆசான் captain.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த வேளையில வந்து நான் இங்க உங்க முன்னாடி நிக்கிறது ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். அண்ட் நம்மளுக்காக இன்னைக்கு நம்மளுக்காக மட்டுமே நம்ம எவ்வளவு அன்போ ஆதரவும் வச்சிருக்கோம் அப்படின்னு பாக்குறதுக்காக நம்மளுடைய கலை உலக கர்ணன் திரு captain அவர்கள் வந்திருக்காங்க. அவருக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். சத்தம் போதவே போதாது.
ஏன்னா TAMILNADU மக்களுக்காக நிறைய நலத்திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தி நிறைய நன்மதிப்பு பெற்றதுனால நீங்க அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு இடத்தை கொடுத்திருந்தீங்க அரசியல்லையும்.
நன்றி.
சோ இவருடைய சினிமா வாழ்க்கை 40 ஆண்டு கால கொண்டாட்டத்தை இப்ப கொண்டாடிட்டு இருக்கோம் இல்லையா? உங்களுடைய கரகோஷம் தான் அவரை இன்னும் உற்சாகத்தோடையும் இன்னும் உங்களுக்காக சேவை செய்யறதுக்கும் அவரை உந்தும் அப்படிங்கிறது நீங்க கரகோஷம் கொடுத்துட்டே இருக்கும்போதுதான் தெரியும்.
ஆமா,
ஓகேவா?
அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப பொறுமையா உங்க ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தயவு செய்து ரொம்ப பொறுமையா கடைசி வரைக்கும் இருந்து ரசிச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்மளுடைய captain அவர்களை பத்தி எல்லாருமே நிறைய சொல்லிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்மளுடைய கேப்டனுடைய பிறந்த நாள் என்னைக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஆகஸ்ட் 25. அந்த ஆகஸ்ட் 25 வந்து என்ன நாள் அப்படின்னு வந்து எல்லாருமே அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா வறுமை ஒழிப்பு தினமாக எல்லாருமே அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதை விட ஒரு பெருமையான ஒரு தினம் எப்படி நம்மளுக்கு என்ன மாதிரி கிடைக்கும்? சோ ஏழை எளியோர் மக்கள் எல்லாருக்குமே வந்து நல்லது செஞ்சுட்டே இருக்காரு, இன்னும் நிறைய செய்ய போறாரு அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சோ தயவு செய்து எல்லாருமே உங்களோட இருக்கையில உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை பொறுமையா ரசிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி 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 மகாராஜன் சார், நீங்க கண்டினியூ பண்ணலாம்.
அப்படி தன் மூலமாக கிடைக்கின்ற புகழை கூட மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்கின்ற அந்த ஒரு மாபெரும் மனிதன் தான் எங்களுடைய captain அவர்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு நல்ல தலைவனுக்கு அடையாளம் உண்மையாக வெளிப்படை தன்மையோடு வாழ்வதுதான். அந்த வெளிப்படை தன்மை இருக்கின்ற ஒரு